ராணி துர்காவதி இன்றைய மத்திய பிரதேசமான அன்றைய கோண்ட்வானா தேசத்தை ஆண்டவர். கோண்ட்வானாவை ஆண்ட தல்பத் ஷா 1548ஆம் வருடம் இறந்த பிறகு அவரது சிறு குழந்தை பீர் நாராயண் ஆட்சிக்கு அமர்த்தப்பட்டார். ராணி துர்காவதி தனது மகனுக்குத் துணையாக 1548 முதல் 1644 வரை 16 வருடங்கள் மிகவும் சாமர்த்தியத்துடன் ஆட்சியை நடத்தினார். படையெடுத்து வரும் முகலாய வீரர்களுக்கு எதிராக ராணி துர்காவதி தனது படை வீரர்களை வழிநடத்திச் சென்றார். எத்தனையோ சாதுரியமாக போர் புரிந்தும் தனது தோல்வி நிச்சயம் என்பது ராணி துர்காவதிக்குத் தெரிய வந்தது. எதிரியின் கையால் சாவதை விட தன் உயிரை மாய்த்துக் கொள்வதே மேலென்ற முடிவுக்கு வந்த ராணி துர்காவதி ஒரு கத்தியால் தன்னைத் தானே குத்திக் கொண்டு இறந்தார். ராணி துர்காவதியின் தீரம் இன்றும் பழங்கதைப் பாடல்களில் புகழப்படுகிறது. அவரது பிறந்த தினமான இன்று அவரை நினைவு கூறுவோம்.